வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். பின்னலாடை தொழில் சார்ந்த நிறைய செய்திகளை நம்முடைய சேனல் வழியாக நேயர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பின்னலாடை உற்பத்தி தொழில்துறையின் பேட்டர்ன் மேக்கிங் என்பது மிக மிக முக்கியமானது. ஏனெனில் ஒரு ஆடை வடிவமைப்பதற்கு முதலாவது அஸ்திவாரமே அந்த பேட்டர்ன் மேக்கிங் தான். அந்த பேட்டர்ன் மேக்கிங் எவ்வளவு சிறப்பாக செய்யப்படுகிறதோ அதன் மேல் கட்டப்படுவது தான் ஆடை உற்பத்தி. அந்த வகையிலே 30 ஆண்டுகளுக்கு முன்பாக மேனுவலாக இருந்த அந்த பேட்டர்ன் மேக்கிங் என்கின்ற அந்த பணியை தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக மென்பொருளாக மாற்றி சாஃப்ட்வேராக அதை வடிவமைத்து ஒரு தமிழனாக இந்த சாதனையை படைத்தவர் தான் திருப்பூரில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக ESSDI INFOTECH CORPORATION என்ற நிறுவனத்தை தொடங்கி பின்னலாடை உற்பத்தி தொழில்துறையினருக்கு ஒரு இனிய தோழனாக பயணித்து வருபவர் தான் மதிப்பிற்குரிய இதனுடைய நிறுவனர் திரு தியாகராஜன் அவர்கள். நம்முடைய நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் தொடக்க காலத்தில் இவரை அடையாளம் கண்டு அவருடைய சேவைகளை எல்லாம் தொழில்துறையினருக்கு நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு அவர் நூற்றுக்கணக்கான பின்னலாடை உற்பத்தி நிறுவனங்களுக்கு தனது ESSDI INFOTECH CORPORATION மூலமாக நிறைய சேவை செய்து வருகிறார். அது மாத்திரமல்ல, இன்றைய தொழில்நுட்பத்துக்கு தகுந்தபடி தன்னுடைய சாஃப்ட்வேரில் நிறைய மாற்றங்களையும் தொழில்நுட்ப விஷயங்களையும் புகுத்தி அடுத்த தலைமுறை உற்பத்தியாளர்களுக்கும் சேவையாற்றி வருகிறார். அவரைத்தான் நாம் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க, ESSDI INFOTECH CORPORATION நிறுவனத்தினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு தியாகராஜன் சார் அவங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் முத்துக்குமார் அவர்களே.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஒரு நிறுவனத்தினுடைய நிறுவனர் என்பது மாத்திரமல்ல, ஒரு 25 ஆண்டு காலம் இந்த பின்னலாடை தொழில்துறையில் வெற்றிகரமாக பயணிக்கிற ஒரு இனிய நண்பரை சந்திக்க வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முதலாவது உங்களுடைய நிறுவனம் இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களுடைய அனுபவங்களை தொழில்துறையினருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இந்த நேர்காணலுடைய சாராம்சம்.
Thank you. நன்றி.
சொல்லுங்க, ESSDI INFOTECH நிறுவனத்தினுடைய தொடக்கம். ரொம்ப சின்ன வயசுலேயே இந்த துறைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் தொடங்கும் பொழுது ஒரு மேனுவலாக இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை நவீன தொழில்நுட்ப மென்பொருளாக மாற்றி வெற்றியடைந்த சரித்திரத்தினுடைய தொடக்கம் என்ன?
முதல்ல நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் முத்துக்குமார் அவர்களுக்கு. இந்த துறையில் வந்து நான் வளருவதற்கு NUGARVOUR EXPRESS ஒரு காரணமாக இருந்தது. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி கருப்பு வெள்ளை பத்திரிகையாக இருந்தபோதிலிருந்தே எங்களுடன் அவர் ரொம்ப நட்பு பாராட்டி எங்களுடைய நிறுவனம் வளருவதற்கான பல முயற்சிகளையும் உதவிகளையும் அவர் செய்திருக்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் மாதம் மாதம் நான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்கிற காலம் கூட உண்டு. இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நாங்கள் மீட் பண்ணுறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதற்க என் வணக்கத்தை அவருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் கேட்ட மாதிரி நான் வந்து சிறு வயதில் ஆரம்பித்தது தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த தொழிலை நான் ஆரம்பித்தவன் தான். பேட்டர்ன் மேக்கிங் திருப்பூரில் தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் திருப்பூரில் கற்றுக்கிட்டு அதை நான் பார்க்கும் பொழுதே ஒரு மேத்தமேட்டிக்ஸ் எனக்கு பேக்ரவுண்ட் இருந்ததுனால அதில் கிராஜுவேஷன் படிச்சிருந்ததுனாலையும் மாஸ்டர் கிராஜுவேஷன் அதுக்கு போனதுனாலையும் நான் எல்லாத்தையுமே ஒரு ஃபார்முலாவாக தான் நான் பார்த்தேன். நான் அதை என்னுடைய நண்பர்களினுடைய கூட்டு முயற்சினாலையும் ஒரு அருமையான ஒரு குழு அமைஞ்சது எனக்கு. கடவுள் கொடுத்த ஒரு குழு அது. அந்த குழுவை வைத்து நான் ஒரு சாஃப்ட்வேர் மென்பொருளை தயாரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. முதல் முதல்ல நாங்கள் சென்னையில் தொடங்கி அதுக்கப்புறம் வந்து டெல்லி அங்கெல்லாம் போயிட்டு திருப்பூருக்கு நான் இந்த தொழில் பண்ணுறதுக்காக 99ல் நான் வந்தவன். இங்கே இது இந்த இடத்துல வரும்பொழுது சில பல கேட் சிஸ்டம் தான் இருந்தது. பட் நாங்கள் வந்த பிறகு மேஜராக இந்த கேட் சிஸ்டம் உருவாச்சு. 2000ல் வந்து 2000 2001ல் எஸ்டின்ற பேரில் வந்து என்னுடைய நிறுவனத்தை நான் தனிப்பட்ட முறையில் நான் ஆரம்பித்தேன். நான் இதன் மூலம் நான் வந்து 370க்கும் மேற்பட்ட ஆடை தொழில்துறைக்கு என்னுடைய சாஃப்ட்வேரை நான் கொடுத்துருக்கேன். மேலும் பல கல்லூரிகளுக்கு SSM polytechnic, PSG tech, Nehru engineering college, Rathinam college, RVS Dindigul, Lady Doak, Thasim PV அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளுடைய சாஃப்ட்வேரை பயின்று வந்துக்கிட்டு வராங்க. இதன் மூலம் என்னுடைய சேவையை நான் இப்படி தான் நான் ஆரம்பித்தேன்.
எப்படி தொடக்க காலத்தில் நீங்கள் சொல்கிற 2000 காலகட்டத்தில் மேனுவலாக இருந்த ஒரு விஷயத்தை சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது திருப்பூர் தொழில்துறையினர் அதை எப்படி உள்வாங்கி அதற்கு அங்கீகாரம் கொடுத்தார்கள், அந்த அனுபவத்தை? ஏன்னா தொடக்கம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லையா?
அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு அனுபவம்.
ஆ. ம்.
ஏன்னா திருப்பூரில் நாங்கள் உள்ள நுழையும் பொழுது டியூப்லர் ஃபேப்ரிக் தான்.
ம்.
டியூப்லர் ஃபேப்ரிக்கு வந்து ஸ்ட்ரைட்டாகவே உள்ளே போகும்பொழுது டியூப்லர் ஃபேப்ரிக்லாம் கேடு ஒர்க் அவுட் ஆகாது, நீ வெளில போங்கன்னு சொன்ன காலம் உண்டு.
ம். ம்.
பெரிய பெரிய நிறுவனங்கள், நான் பேர் சொல்ல விரும்பலை, அந்த பெரிய நிறுவனங்களே நாங்கள் உள்ள நுழையும் பொழுது எங்களை அப்படி தான் துரத்துனாங்க.
ஆ. ம். ம்.
பட் நாங்கள் இந்த சாஃப்ட்வேரை வந்து கொண்டு வரத்துக்கு முக்கிய காரணம் சக்திவேலண்ணா.
ம்.
அவரை நான் மறக்க முடியாது. நான் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தவர் அவர். இன்ஃபேக்ட் என்னுடைய சாஃப்ட்வேரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அப்போவே நான் ஆட்டோமேட்டிக்காக நான் பேட்டர்ன் போடும் அண்ணா இது சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் ஸ்கேன் பண்ணாக்கா அது பேட்டர்ன் போடாதா அப்படின்னு கேட்டது.
ம். ஆ. ஆ.
அதெல்லாம் சக்திவேல் அண்ணா சொன்னது என்னால் இன்னும் மறக்க முடியாது. அதெல்லாம் அந்த மாதிரி எங்களுக்கு உத்வேகம் கொடுக்கப்பட்டதுனால தான் என்னால் வந்து இந்த தொழில்துறையோட ஒன்றிணைந்து இவ்வளவு நாள் என் குடும்பம் சென்னையில் இருக்கிற குடும்பத்தை மறந்து என்னால் இங்கே என்னுடைய வாழ்க்கையை தொடர முடிந்தது.
ஆ. அதான் ஐயா, நீங்கள் சக்திவேல் அண்ணனை வந்து குறிப்பிட்டு சொன்னீங்க. நம்மக்கிட்ட பின்னலாடை தொழில்துறைக்கு அதனுடைய முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு சக்தி இருக்குமானால் அவர் தன்னுடைய சக்தியை கொடுப்பார், கொடுத்து வந்து உத்வேகம் அளிப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து உண்மையிலே அதை வந்து நீங்கள் வந்து இங்கே நன்றியோடு குறிப்பிட்டது சாலச்சிறந்தது. எவ்வளவு இப்போ வந்து சாஃப்ட்வேர் பயன்படுத்தும் பொழுது அதிக அளவு துணியை வந்து மிச்சப்படுத்தலாம், துணி வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாத அளவுக்கு மிகச்சரியாக நம்ம வந்து இந்த கட்டிங் பணிகளை மேற்கொள்ள முடியும் அப்படின்றது வந்து தொழில்துறையினர் அறிந்தது. இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக எப்படியான சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி நம்ம வந்து துணி உற்பத்திக்கு கட்டிங் பணிகளை மேற்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, பலன்கள் என்ன?
சாஃப்ட்வேரை வச்சு துணிகளை சேவ் பண்ணுறது, அப்புறம் கட்டிங் பண்ணுறது அதுன்றதெல்லாம் பழைய டெக்னாலஜி.
ம்.
அது வந்து நம்ம தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் 20 வருஷமாக அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஆரம்பித்து 20-25 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
துணி சேவ் பண்ணுறதுன்றது வந்து இப்போ ஒன்றும் பெரிய இஷ்யூவாக இப்போ இருக்கிறது கிடையாது இப்போ.
ம். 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 ம்.
ஏன்னா அதெல்லாம் நல்லாவே கற்றுக்கிட்டாங்க, நல்லாவே பண்ணுறாங்க. ஆட்டோ கட்டர்லாம் வந்துருச்சு, இதன் மூலம் வந்துருச்சு.
ம். ம்.
பட் இப்போ இருக்கக்கூடிய மிக பெரும் சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இந்த சொன்னார் மாதிரி, இவர் சொன்னது மாதிரி முத்துக்குமார் இவர் சொன்ன மாதிரி பேட்டர்ன் மேக்கிங் தான் ஒரு ஆடைக்கான அடித்தளம் அமைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பேட்டர்ன் மேக்கிங்கை வந்து எந்த அளவுக்கு வந்து திறன்பட பண்ணுறாங்க, அதுவும் இல்லை கேடில் எப்படி பண்ணுறாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை வந்து நம்ம மேம்படுத்தணும் கண்டிப்பாக. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய பேட்டர்ன் மாஸ்டர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர்ன் மாஸ்டர்ஸ்லாம் அவங்கவுங்க தொழில் முனைவர் ஆகிறாங்க. இவங்க வந்து கொஞ்சம் தொழில்துறையிலேருந்து கொஞ்சம் விலகி போகிறாங்க. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை இப்போ உருவாக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து தீர்வு காணக்கூடிய டெக்னாலஜியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கிறது வந்து இயல்பு தான். அதை வந்து நம்ம யாரும் கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த இயல்பு இருக்கும் பொழுது நம்ம பரிமாணத்துக்கு மாற்ற வேண்டியதாக இருக்குது அந்த காலகட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இனிமேல் வரக்கூடிய காலம் நம்ம வந்து artificial intelligence, AI and machine லேர்னிங்கை உள்ளே கொண்டு வர காலகட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. கேடில் வந்து இனிமேல் புகுத்தக்கூடிய அந்த நேரம் வந்தாச்சு. அதற்கான முனைப்பில் வந்து எஸ்டி வந்து ஆரம்பிச்சாச்சு அதனுடைய வேலையை. அநேகமாக இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்து அதனுடைய லான்ச் வந்து நாங்கள் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். நாங்கள் உள்ளே கொண்டு வந்து இதுக்கு முழுக்க முழுக்க இது எங்கள் குடும்பம், என்னுடைய பையன் சன் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேராக அது அமைஞ்சிருக்கிறதுன்றதை நான் பெருமையாக நான் இங்கே சொல்லிக்கிறேன்.
பரவாயில்ல. ஏன்னா அடுத்த தலைமுறையாகிய உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் வந்து இதே துறையில் உருவாக்கி அவங்கள அதுக்கு தகுந்த கல்வி ஞானத்தை கொடுத்து நீங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறது உண்மையிலே பாராட்டத்தக்கது. எந்த வகையில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு தொழில்நுட்பத்தை சாஃப்ட்வேர்களில் பயன்படுத்தி இது பண்ணும் நம்ம வந்து தொழில்துறையில் பயன்படுத்தும் பொழுது துல்லியமான ஒரு தரம் கிடைக்குமா? எப்படி அதை ஒரு நேயர்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பயன்படுத்தப்படுகிற சாஃப்ட்வேர்கள் எந்த அளவுக்கு வரும் நாட்களில் பயன்பாடு சிறப்பாக இருக்கும்?
கம்ப்யூட்டர்னாலே வந்து துல்லியம்தான். அதாவது தவ் அப்படின்வாங்க. தவ் வந்து 1/1000 மில்லிமீட்டர் அக்யூரசி அப்படின்வாங்க தவ்ன்றது. அதனால் ஆனால் அதை செயல்பட செய்யணும். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம். இப்போ வந்து மேட் டு மெஷர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மேட் டு மெஷரும் வந்து செமி ஆட்டோமேஷன் தான். என்னென்னா முதல் பேட்டர்னை நீங்கள் கையில் போட்டாகணும். அது வந்து கேட்லேயாவது வரையணும், இல்லைன்னா கையில் போட்டு உள்ள ஸ்கேனாக கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து அதை மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்து அதனுடைய சைஸை வேணால் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். கிரேட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி வந்து மேட் டு மெஷர்னு சொல்லிட்டு இப்போது கொண்டு வராங்க. அதெல்லாம் மீறி பண்ணியாச்சு. இப்போது எங்களுடைய சாஃப்ட்வேரில் வந்து மேட் டு மெஷரே கிடையாது. நீங்கள் வரைய வேண்டிய அவசியமே இல்லை. வெறும் மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வேணுன்றது என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ், ஒரு பேசிக் ரிப் நெக்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஃபுல் ஸ்லீவ் இருக்குது, ஆஃப் ஸ்லீவ் இருக்குது, we neck இருக்குது, அப்புறம் வந்து சைடில் ஷேப் இருக்குது, சைட் சீம் ஷேப் இருக்குது, பாட்டமில் கர்வ் இருக்குது, ஷோல்டர் ஃபார்வர்டு இருக்குது, எவ்வளவோ வெரைட்டிஸ் நீங்கள் கொடுக்கலாம். ஸ்லீவ்லெஸ் இருக்குது, ரிப் வச்சது இருக்குது, பாட்டம் ரிப் வச்சது இருக்குது. இந்த மாதிரி ஒரு 150 வெரைட்டி நீங்கள் அதுலேயே க்ரியேட் பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு ஸ்டைலை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரோம்பர்னு ஸ்டைல் எடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய இதில் எடுத்திங்கன்னா பல வெரைட்டி இருக்குது. ரோம்பர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ரோம்பர்லேயும் வந்து அத்தனை வெரைட்டியும் கவர் பண்ணுற மாதிரி ஒரே ஹெட்டிங்கில் கவர் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி ரேக்லானில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த மாதிரி இந்த மாதிரி ரேஞ்சஸ் நாங்கள் வந்து இந்த ஏஐயை பயன்படுத்தி நாங்கள் கொடுக்கறதுக்கு முனைஞ்சிருக்கிறோம். நாங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணணும். இதை பற்றி அதிகமாக நாங்கள் வந்து டெக்னிக்கலாக கற்றுக்கிறதுக்காகவும் நாங்கள் என்னுடைய சன், என்னுடைய குடும்பத்தை நான் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு 25 ஆண்டு காலம் ஒரே துறையில் வந்து சாஃப்ட்வேர் துறையிலேயே வந்து நிலைத்து நிற்பது என்பது உண்மையிலேயே பிரமிக்கத்தக்கதான ஒரு வளர்ச்சி தான். நிறைய வந்து மேலை நாடுகளிலிருந்து நிறைய சாஃப்ட்வேர்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த போட்டிகரமான ஒரு நிலையிலும் கூட ஒரு தமிழராக ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி திருப்பூர் தொழில்துறையினருக்கு உதவுகிறோம் அப்படின்ற அந்த ஒரு எண்ண மனப்பான்மை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
இது நான் இதில் வந்து ஒரு சின்ன திருத்தம், நான் எதுவுமே உதவலை. இந்த திருப்பூர் தொழில்துறை தான் எனக்கு உதவி இருக்குது, நிறைய உதவிட்டு இருக்குது. அவங்களால தான் நான் இன்றைக்கி இங்கே உட்காந்துட்டு இவ்வளோ நாள் இவரோட உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுத்ததே எனக்கு இந்த திருப்பூர் தொழில்துறை தான். எனக்கு வேறு எந்த சப்போர்ட்டுமே எனக்கு கிடையாது. எனக்கு இவங்களை வெறும் நம்பி தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கிறேன். இவங்களோட நான் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் மேம்பட்டிருக்கிறதுனால தான் நான் இன்னும் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய கஸ்டமர்ஸ், ஏற்கனவே வாங்கினவங்க, புதுசாக சேர்றவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பால் தான் நான் இன்னும் ESSDI INFOTECH CORPORATION இன்னும் அதனுடைய உத்வேகம் குறையாமல் மேலும் மேலே அடுத்த காலகட்டத்துக்கு என்னோடய அடுத்த தலைமுறை ஒரு இதற்குள்ளே கொண்டு வரணுன்ற ஒரு முனைப்போட நகர்ந்து கொண்டிருக்கிறேன்.
இந்த வளர்ச்சிக்கு நீங்கள் சொன்னீங்க, என்னுடைய வாடிக்கையாளர்கள் தான் என்னுடைய அஸ்திவாரம், அதனால் மூலம் வளர்ந்தேன் அப்படின்னு. உங்களுடைய நிறுவன வளர்ச்சிக்கு பின்புலமாக வாடிக்கையாளர்கள் தவிர வேறு யார் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு பின்புலமாக இருக்கிறார்கள்?
இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்னுடைய ஆரம்ப கால நண்பர்கள் ரொம்ப முக்கியம். அவங்களோட வேறு வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவங்க தான் முக்கிய காரணம். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு கூட்டு சேரலை அப்படின்னாக்கா இந்த சாஃப்ட்வேர் வந்திருக்காது. அது ரொம்ப முக்கியம். அவங்கள நான் எந்த காலத்துலேயும் அவங்களெல்லாம் மறக்க மாட்டேன் நான். ரெண்டாவது வந்து என்னுடைய குடும்பம், என்னுடைய துணைவியார் முக்கியமாக. அவங்க வந்து இன்றைக்கி வந்து நான் அவ்வளோவா இந்த துறையில் நான் நாட்டம் காட்டுறதில்ல. அவங்க தான் நிறையா சம்பாதிக்கிறாங்க இன்றைக்கி அவங்க அந்த துறையில். அதுக்கப்புறம் என்னுடைய பையன் அவர் வந்து சுதர்ஷன், அவர் வந்து இன்றைக்கி குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் ஒரு வேலையில் அமர்த்தி கொண்டு, விப்ரோன்ற கம்பெனியில் அமர்த்தி கொண்டு, என்னுடைய சாஃப்ட்வேரையும் அதை கையோட கையாக எப்போல்லாம் அவருக்கு டைம் கிடைக்குதோ நேரம் பார்க்காம ஒரு நாளைக்கு 16 மணி நேரத்துலேருந்து 18 மணி நேரம் அவர் உழைச்சி இந்த சாஃப்ட்வேரை நிறைய அவர் மாற்றி அமைச்சிருக்கிறாரு. அவர் சுதர்ஷன் அவர் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். நான் அவர் மேல் படிப்புக்காக இப்போது ஃபாரின் போகிறார். ஏன்னா அவர் நாலேஜை இன்னும் மேம்படுத்தணும். இன்றைக்கி நம்ம தொழில்துறைக்கு கொடுக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. இந்த தொழில்துறைக்கு ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னாக்கா என்றைக்குமே மாறிக்கொண்டு இருக்கக்கூடியது பரிமாண வளர்ச்சி அப்படின்வாங்க சிம்பிளாக. அந்த பரிமாண வளர்ச்சின்றது வந்து தொழில்துறையிலையும் உண்டு. அதுக்காக அவர் மேல் படிப்பு போகிறார். என் பொண்ணு அவளும் அஃப்கோர்ஸ் என் தாய் தகப்பனார் இல்லைனாக்கா நான் இல்லை, அவங்க என்னுடைய ஒத்துழைப்பும் உண்டு. இவங்க எல்லாரும் மீறி என்னுடைய நண்பர்கள், திருப்பூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அவங்களுடைய கோஆப்ரேஷன் இன்னி கூட சொந்தத்தை மீறின ஒரு உறவு இந்த நண்பர்களோட அவங்களாம் இருக்கிறனால தான் என்னால் ஒரு என்றைக்குமே என்னுடைய டெம்போ அப்படின்வாங்க அதை, அந்த டெம்போ குறையாமல் என்னுடைய வேகம் அப்படியே இருக்குது. இந்த நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய குறிப்பாக சிவரஞ்சனி அவர்களையும் சரி, செல்வம் அவர்களையும் சரி, என்னோட 15 வருஷமாக அவங்க என்னோட இருக்கிறாங்க. ஸோ சாதாரணமான என்கிட்ட ஒரு ட்ரெயினியாக ஜாயின் பண்ணவங்க அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து அவங்க வந்து வளரணும், அவங்க குடும்பமும் வளரணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சில பணிகளில் நான் வந்து ஷேரே கொடுக்குறேன். 10% 15% ஷேரே நான் தரேன் நான் அவங்களுக்கு. அந்த மாதிரி கொடுத்து தான் அது அவங்களும் என் குழந்தைங்களா தான் நான் பார்த்துட்டு அவங்களையும் நான் அவங்களுடைய உதவியும் கொண்டு தான் நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக, மொத்த குடும்பமாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
திருப்பூர் ஏற்றுமதி வர்த்தக தொழில்துறை, உள்நாட்டு வர்த்தக தொழில்துறை எல்லாம் இப்போ ஒரு கடந்த அந்த கொரோனாக்கு பிறகு ஒரு மந்த நிலை, ஒரு பொருளாதார நெருக்கம், உலகளாவிய பொருளாதார மந்த நிலையெல்லாம் தாண்டி இப்போது வேகமாக வளர்ச்சி பாதையில் பயணிக்கிற ஒரு நிலையில் நம்ம பயணிச்சிட்டு இருக்கிறோம். இப்போது இந்த பேட்டியின் வாயிலாக, இந்த காணொலி பேட்டியின் வாயிலாக நீங்கள் தொழில்துறையினருக்கு சொல்லக்கூடிய, உங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக சொல்லக்கூடிய செய்தி என்ன?
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எங்களை மாதிரி சிறு தொழில், அதாவது மைக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்வாங்க, MSME, பிரதமருடைய அந்த முத்ரா ஸ்கீம் கோவிட் சமயங்கள்லையும் அதுக்கு முன்னாடி சமயங்கள்லையும் பெரும் உதவியாக இருந்தது. கூப்பிட்டு கொடுத்தாங்க லோன். அது வந்து வரப்பிரசாதமாக இருந்தது. அதுதான் வந்து எங்களை வந்து எங்கள் டெம்போ என்றைக்குமே குறையில. ஏன்னா 4 மாதம் ஸ்தம்பிச்சு போன ஒரு காலகட்டம், 5 மாதம் ஸ்தம்பிச்சு போன காலகட்டம், வாடகை கொடுக்கறது எல்லாமே ஒரு கஷ்டமான சூழலில் வந்து அந்த உதவி ஒரு பேருதவியாக இருந்தது. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி என்றைக்குமே திருப்பூர் இண்டஸ்ட்ரி வந்து உழைக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி, அது விடமாட்டாங்க. தன்னம்பிக்கை கொண்ட ஒரு, அது மொத்த ஊரே தன்னம்பிக்கை கொண்ட ஒரு ஊர் அது. அது என்றைக்குமே அது வந்து டெம்போ குறையாத ஒரு ஊர். அது என்றைக்குமே இருக்கிற மாதிரி தான் வேகமாக இருக்குது. நான் என்றைக்குமே நான் ஃபீல் பண்ணதே இல்லை இன்றைக்கி கம்மியாயிடுச்சு அதிகமாகிடுச்சு அப்படின்னு. ஒருவேளை அதிகமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கலாம், பயங்கரமாக டர்ன் ஓவர் பண்ணுறவங்களுக்கு வேணால். பட் என்றைக்குமே திருப்பூர் இருக்கிற மாதிரி தான் அழகாக திருப்பூர் போயிட்டுருக்குதுன்னு நான் நினைப்பேன். நான் இந்த கொரோனா சமயங்களில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்லாக்கனிங் பீரியட், அது ஒரு 4-5 மாதம் இருக்கக்கூடிய ஸ்லாக்கனிங் பீரியடுக்கு அப்புறம் வந்து தொழில்துறையினுடைய கோஆப்ரேஷன், மேலும் என் பையனோட வந்து அப்போ தான் நான் நெருங்கி பழகக்கூடிய ஒரு இந்த சாஃப்ட்வேரில் நெருங்கி பழகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு அவங்க கூட கிடச்சிது. அப்போ தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். இதை வந்து நான் 25 நாள் இனி பயணித்தது வந்து 25 வருஷம் நான் பயணிச்சதுன்றது வந்து ஒரு பெரிய காரியம் இல்லை. இவங்களை நான் இன்னும் அடுத்த ஒரு 100 வருடத்துக்கு நான் கொண்டு போகணும். அதுன்றது தான் எனக்கு வந்து எய்ம். எனக்கு அதை வச்சு தான் நான் வந்து இந்த பிளான், அடுத்த பிளான் அவர் அமெரிக்கா செல்லக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய சாஃப்ட்வேரை லான்ச் பண்ணணும். இப்போ அடுத்த காலகட்டத்துக்கான சாஃப்ட்வேர் முதல் தடவை அது வந்து உலகளாவிலே முதல் தடவையாக தயாரிக்கப்பட்ட ஒரு மென்பொருளாக அது இருக்க போகுது. இந்த மாதிரி ஒரு யுக்தியிலேயே யூஸ் பண்ணி பண்ண ஒரு மென்பொருளாக இருக்குது. பட் இருந்தாலும் சக்திவேல் அண்ணன் சொன்ன மாதிரி ஸ்கேன் பண்ணி பண்ணுற அளவுக்கு பண்ணலாம். நான் அதையும் கண்டிப்பாக பண்ணுவேன். நான் டெஃபினட்டாக நான் அதை பண்ணி முடிப்பேன். உங்கள் ஆசையை நான் கண்டிப்பாக நான் அதை நிறைவேற்றுவேன். நான் அதை கண்டிப்பாக அது ரொம்ப ஈஸி. நான் இன்னும் கூட ஃபோட்டோ கிளிக் பண்ணி கூட நம்ம மெஷர்மெண்ட்ஸ் கொண்டு வர மாதிரி நம்ம பண்ணலாம். அதையும் நான் கண்டிப்பாக பண்ணுவோம். நம்ம எப்போவுமே இந்த தொழில்துறையோட ஒன்றி பழகிறதுக்காக என்னுடைய ஸ்டாஃபுங்களும் அவங்க ஃப்யூச்சருக்காக எங்களோடய சேர்ந்து பயணிக்கணும், மேல் மேலும் வளரணும், இந்த ஆடைத்துறையோடு என்றென்றும் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு 25 ஆண்டு காலம் ஒரு குறிப்பிட்ட துறையை தேர்ந்தெடுத்து தொழிலையும் வளர்த்து நீங்களும் வளர்ந்திருக்கிறீர்கள். அடுத்த தலைமுறை உங்களுடைய வாரிசுகளையும் நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த ஒரு அக்கறை, தொழில் மேல் இருக்கிற உங்களுடைய அக்கறை புரிகிறது. நிச்சயமாக ESSDI INFOTECH CORPORATION இன்னும் பல பரிமாணங்களை தொழில்துறையினருக்கு வழங்கி அவர்களும் வளர்ந்து நீங்களும் வளர்வீர்கள். இந்த நல்ல பேட்டிக்கு வாய்ப்பளித்து நேரம் ஒதுக்கியமைக்காக நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you very much sir. Thank you very much. வணக்கம்.
வணக்கம், வணக்கம் நேயர்களே.